முக்தார் அகமதுன்னு பேர். எனக்கு அவர் ஒரு இருபது வருஷமாக தெரியும். மூன் டிவின்னு வச்சுருந்த காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து நம்ம வின் டிவியில் அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் பேசுகிறேன். இந்த முக்தார் மூன் டிவி இருந்து பொண்ணு நிறையா பேரை நானும் விவாதங்களுக்கு அனுப்புவேன். அவர் என்ன ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணுறாரு, நெஞ்சுக்கு நீதின்னு பேர். காலையில் ஏந்திரிச்சிங்கன்னா நீங்கள் முதல் மெசேஜ் அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பிள்ளையாருக்கு தலை ஏன் இப்படி இருக்குது, இந்து மதம் காட்டுமிராண்டி மதம், ராமபிரான் ஏன் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டார், இப்படி தான் தினைக்குமே அதில் இருக்கும். அதில் ஒரு கேரக்டர் பேர், அதில் வந்து பேர் அவருடைய பேர் போடாமல் ஏதோ ஒரு புனைப்பெயரில் எழுதுவார். உடனே நானும் இந்து முன்னணி இளங்கோன்னு தான் இதை முதல்ல பார்த்தோம்.
அந்த குரூப்பில் இதெல்லாம் முக்தார் அவர்கள் பதிவு பண்ணுறாரா வேறொரு நபர்கள்?
வேற ஒரு நபர் பதிவு பண்ணுவார். நான்
இது அதுக்கு எப்படி முக்தார் அவர்கள் பொறுப்பேற்க முடியும்?
அவர் தானே அட்மின். நெஞ்சுக்கு நீதி குரூப் எதுக்காகனா அரசியல் விளக்கங்களுக்காக, இதில் வந்து சமுதாய பிரச்சனைகளை அலசி ஆராய.
இல்லை, அந்த குரூப்பில் நீங்களே வாண்டடாக போய் ஜாயின் பண்ணீங்களா, அவர் ஜாயின் பண்ணி விட்டார்?
அவர் என்ன, நான் இன்றைக்கே என்கிட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் இருக்குது. அவர் என்னோடய ஃபேஸ்புக் மெசஞ்சரில் என் நம்பரை வாங்கி அதுக்கப்புறம் தான் சேர்த்து விட்டார். வேணா அந்த டேட் அவர் முக்தார் அகமது ஆடட் you அப்படிங்கிற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு கூட இருக்குது. அந்த ஆளோட உடலுறவு வச்சுக்கிறதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணி ஒரு ஒரு ஆள் ஒரு பையன் பேசினா பாருங்க, அந்த ஆள் வாய்ஸ் மெசேஜ் அதுவும் வச்சுருக்கேன். முக்தார் இந்த குரூப்பில் வந்து நம்ம இறை தூதரெல்லாம் பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் நல்லா இல்லை. அது எப்படின்னா இந்து கடவுள்களெல்லாம் ஏற்றும்போது வேடிக்கை பார்த்த நபர் நாங்கள் இவங்களையும் இப்படி விமர்சிக்கலாமேன்னு கருத்தை முன் வச்ச அடுத்த செகண்டு பாஞ்சு உள்ளே வராங்க. இந்து மதத்துக்காக நீங்கள் தாலி வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி வைங்க, பர்தா வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி வைங்க அப்படின்னு சொன்னபோது அவங்க கேட்கல. அப்புறம் அவங்களுக்கு புரிகிற விதத்தில் சொன்னேன், இதை ஒன்றும் வக்கரமாக யாரும் எடுத்துக்காதீங்க சார், நீங்கள் இதெல்லாம் வேணான்னா இப்போ பச்சைமுத்துக்கு டோப்பா வேணுமா வேண்டாமா அப்படின்னு நிகழ்ச்சி வைங்க சார்னோன்னு அப்புறம் எல்லாம் கலைய வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு சூழ்நிலையே மாறி போச்சு, வந்துட்டோம்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில பொதுச் செயலாளர் திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம்ண்ணா. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நடுநிலையாக செயல்படக்கூடிய பத்திரிகையாளர்களை வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டு வராரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அவரை கண்டித்து மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கம் சார்பாக ஒரு போராட்டமும் நடத்தியிருக்காங்க. எதுக்காக அண்ணாமலை இப்படி பத்திரிகையாளர்களை விமர்சனம் செய்வதை வாடிக்கையாக வச்சுட்டு இருக்காரு
நீங்கள் என்ன சொன்னீங்க? நடுநிலை ஊடகம்.
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன சம்மந்தமோ இந்த ஊடகங்களுக்கும் நடுநிலைக்கும் உள்ள சம்மந்தம் அவ்வளோதான். இவங்க வந்து ஒரு சார்பாகவே என்றைக்கும் இருக்கிறவங்க. நீங்கள் குறிப்பாக இந்திய தேசிய காங்கிரஸ், அதாவது ஸ்தாபன காங்கிரஸ், காமராஜ் காமராஜ் இருக்கும்போதே காமராஜரை வசைப்பாட திமுக ஆரம்பித்த உடனே காமராஜருக்கு எதிராகவே இந்த ஊடகங்கள்லாம் அப்படி மைல்டாக பிறல ஆரம்பிச்சது. அன்றைக்கு தடம் பிறண்ட ரயில் திரும்பி என் ட்ராக்குக்கு வராமல் தறிகட்டு ஓடும் ஒரு தரதலை புள்ள மாதிரி இதாகுது. ஒரு ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க, வீட்டுக்கு அப்பா அம்மா கடங்காது வீட்டுக்கு அடங்காது, வீட்டுக்கு அடங்காது தெருவுக்கு அடங்காது, தெருவுக்கு அடங்காது ஊருக்கு அடங்காது, ஊருக்கு அடங்காத உலகம் அடக்கும் அப்படிம்பாங்க.
அவர் பழமொழி, அண்ணாமலை அவர்கள் பழமொழி சொன்னது தான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிது.
நீங்கள் சொல்கிறது அந்த பல்லு படாமல் தானே? உண்மையிலேயே அவர் சொன்னதுங்க. இது இவங்களுடைய வக்கர இதை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு எல்லாத்துக்குமே ஒரு டபுள் மீனிங்கில் கொண்டு வந்து அந்த பெருமையை வந்து இந்த திராவிட மாடல் இவங்களுடைய அப்பா கலைஞர் கருணாநிதி அவங்களிருந்து தான் வரணும். நம்ம அது பல தடவை நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம், அதுக்குள்ளே பெருசாக போக வேண்டாம். அப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு அடல்ட்ஸ் ஒன்லி புக்கு படிக்கிற மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம சொல்லி லிஸ்ட்டு போட்டோம்னு வச்சுங்க. அதனால இவங்களுக்கு வந்து நல்லது எல்லாமே ரொம்ப கெடுதலாக போயிடுச்சு. நீங்கள் நடுநிலைன்னு சொன்னதுனால இப்போ நான் ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்கிறேன்.
ஓகே.
இந்த நாலஞ்சு விஷயமும் நடுநிலையா இல்லை கேடுகட்டத்தனமா இல்லை ஆர்எஸ் பாரதி இவங்களை ஏதோ சொன்னார், என்ன சொன்னார்? ரெட் லைட் பம்பாய் சிவப்பு விளக்கு ரெட் லைட் பகுதியில் ஏதோ ஒரு வேலை சொன்னார். அது
இல்லை, அவர் சொன்னார், அதுக்கப்புறம் நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், உங்கள் மனசு புட்பட்டு இருந்தால் வருத்தம் தெரிவிக்கின்றதெல்லாம் சொல்லியிருந்தேன்.
ஆ முக்கியமான வார்த்தை, உங்கள் மனது புண்பட்டிருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவர் சொல்லவே இல்லை.
வருத்தம் தெரிவிக்கிறேன்.
வ மனது புண்பட்டிருந்தால் வருத்தம் தெரிவிக்கிறேன் அதான் சொன்னார். அதனால் ஆர்எஸ் பாரதியோட அந்த கருத்தோட நான் உடன்பட வேண்டியதாக இருக்குது. என்ன காரணம்னா, ஒரு நெறியாளர் இருக்கார். அவர் வந்து டைட்டில் வைக்கிறதே அண்ணாமலை பதவியை டெல்லி கிழித்து விட்டதா, அதுக்கப்புறம் இந்த ஒரு வைக்கிற டைட்டிலே ரொம்ப நெகட்டிவாக இருக்கும். ஜெயலலிதாவை பற்றி இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு ரொம்ப ஒரு வக்கரமான டைட்டிலாக தான் வைப்பார். பேரையும் சொல்லி சொல்கிறேன், முக்தார் அகமதுன்னு பேர். எனக்கு அவர் ஒரு இருபது வருஷமாக தெரியும். மூன் டிவின்னு வச்சுருந்த காலத்துலேருந்து, அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் வந்து நம்ம வின் டிவியில் அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் பேசுகிறேன். இந்த முக்தார் மூன் டிவி இருந்த பொண்ணு நிறையா பேரை நானும் விவாதங்களுக்கு அனுப்புவேன்.
ஓகே.
அவர் என்ன ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணுறார், நெஞ்சுக்கு நீதின்னு பேர். இப்போவும் அந்த வாட்ஸ்அப் குரூப் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் வெளியில் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு.
என்ன காரணத்துக்காக வெளியில் வந்தீங்க?
நல்ல கேள்வி. அந்த நெஞ்சுக்கு நீதி குரூப் எதுக்காகனா அரசியல் விளக்கங்களுக்காக, இதில் வந்து சமுதாய பிரச்சனைகளை அலசி ஆராய.
இல்லை, அந்த குரூப்பில் நீங்களே வாண்டடாக போய் ஜாயின் பண்ணீங்களா, அவர் ஜாயின் பண்ணி விட்டாரா?
அவர் என்ன, நான் இன்றைக்கே என்கிட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் இருக்குது. அவர் என்னோடய ஃபேஸ்புக் மெசஞ்சரில் என் நம்பரை வாங்கி அதுக்கப்புறம் தான் சேர்த்து விட்டார். வேணா அந்த டேட் அவர் முக்தார் அகமது ஆடட் you அப்படிங்கிற அந்த ஸ்க்ரீன்ஷாட்டு கூட இருக்குது.
ஓகே.
அவர் என்னை மட்டும் சேர்த்தது இல்லாமல் பிஜேபியில் இருக்கக்கூடிய நாராயணன் திருப்பதி, டால்ஃபின் ஸ்ரீதர், அன்னைக்கு இருந்த பல பேர், அதுக்கப்புறம் இந்து முன்னணி இளங்கோவன், இப்படி ப ஒரு பதினஞ்சு இருபது பேரை பிஜேபியில் இருக்கிறவங்கள சேர்த்தார். அதில் பல பேர் அதை பார்க்கறது கிடையாது. கேடி ராகவன் உட்பட யாருமே அதை அந்த குரூப்பில் வந்து ஏதோ வருதுன்ட்டு. நான் ஒரு நாள்
எ- என்ன நோக்கத்துக்காக அந்த குழு வந்து ஆரம்பிக்கும்?
அரசியல் குழுன்னு சொல்லிட்டு இதில் பிஜேபியிலேருந்து இதுலேயும் கம்யூனிஸ்ட்டு, நக்சல்பாரிகள், அப்புறம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை இயக்கத்தை சார்ந்தவர்கள், ஆடு கூட உடலுறவு வச்சா என்ன தப்பு, ஆடு எதிர்ப்பாக தெரிவிக்க போகுது அப்படின்னு சொன்ன நபர்கள் போன்றவர்கள், அதுக்கப்புறம் அதிமுகவை சேர்ந்த சிலர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சிலர், இப்படி தமிழ்நாடு அரசியல் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வெளியில் தெரிஞ்சவங்களெல்லாம் அதில் சேர்த்துருந்தார். ஆனால் என்ன நடக்கும்னா, காலையில் ஏந்திரிச்சிங்கன்னா நீங்கள் முதல் மெசேஜ் அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பிள்ளையாருக்கு தலை ஏன் இப்படி இருக்குது, இந்து மதம் காட்டுமிராண்டி மதம், ராமபிரான் ஏன் பொண்டாட்டியை சந்தேகப்பட்டார், இப்படி தான் தினைக்குமே அதில் இருக்கும். அதில் ஒரு கேரக்டர் பேர், அதில் வந்து பேர் அவருடைய பேர் போடாமல் ஏதோ ஒரு புனைப்பெயரில் எழுதுவார். உடனே நானும் இந்து முன்னணி இளங்கோன்னு தான் இதை முதல்ல பார்த்தோம்.
இல்லை, அந்த குரூப்ல இதெல்லாம் முக்தார் அவர்கள் பதிவு பண்றாரா வேறொரு நபர்கள்?
வேற ஒரு நபர் பதிவு பண்ணுவார். நான்
இது அதுக்கு எப்படி முக்தார் அவர்கள் பொறுப்பேற்க முடியும்?
அவர் தானே அட்மின்.
ஓகே
இதை வந்து நீங்கள் உங்களுடைய நோக்கமே, இந்த குரூப்போட நோக்கமே இது அரசியல் விவாத களம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு ஒரு மதத்தை தினசரி இழிவுபடுத்துகிற வேலை இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தபோது நானும் இந்து முன்னணி இளங்கோன்னு இதை கவனிச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இல்லைங்க, அந்த கருத்து கருத்துன்னா நீங்கள் அதுக்கு அதுக்கு மாற்று கருத்துன்னா கருத்தால் எதிர்கொள்ளுங்களேன் அப்படிம்பாரு. அப்புறம் என்னாச்சு, நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் கொஞ்சம் கடுமையாக நாங்களும் அவங்களுக்கு புரிகிற மொழியில் தானே நம்ம பேசணும், யாருக்கு என்ன மொழி புரியுமோ அவங்களுக்கு அந்த மொழியில் பேசணுன்ட்டு அந்த மொழியில் பேச ஆரம்பித்த உடனே அதுக்கப்புறம் தான் அந்த ஆளோட உடலுறவு வச்சுக்கிறதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணி ஒரு ஒரு ஆள் ஒரு பையன் பேசினா பாருங்க, அந்த ஆள் வாய்ஸ் மெசேஜ் அதுவும் வச்சுருக்கேன். முக்தார், இந்த குரூப்பில் வந்து நம்ம இறை தூதரெல்லாம் பற்றி பேசுகிறாங்க, இதெல்லாம் நல்லா இல்லை. அது எப்படின்னா இந்து கடவுள்களெல்லாம் ஏசும்போது வேடிக்கை பார்த்த நபர் நாங்கள் இவங்களையும் இப்படி விமர்சிக்கலாமேன்னு கருத்தை முன் வச்ச அடுத்த செகண்டு பாஞ்சு உள்ளே வராங்க. அப்புறம் எங்களை குரூப்பை விட்டு இப்போ எடுப்பார், திரும்பி எங்களை குரூப்புக்குள்ளே சேர்ப்பார். சேர்க்காதையான்னு சொன்னால் கூட கேட்க மாட்டார். இதில் வந்து நான் பேரை சொல்லியே சொல்கிறேன், தேனி கர்ணன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர், தேனி சகாதேவன், இவங்க ரெண்டு பேரும் அதிமுக பின்புலத்தில் உள்ளவங்க.
ஓகே.
அவங்க இந்த குரூப்பை விட்டே வெளில போகும்போது திட்டிகிட்டே போனாங்க. இது வந்து ஒரு ஒரு கட்சியையும் ஒரு கட்சியை திட்டுறோங்கிற பேரில் ஒரு மதத்தை வண்ட வண்டியாக கேவலமாக கொச்சையாக பேசுகிறீங்க.
இல்லை, அப்படி ஒரு குரூப் இருந்ததுக்கான ஆதாரம் ஏதாச்சும் உங்களுக்கு?
என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் இருக்குது, நான் வேணால் உங்கள்கிட்ட பகிர்றேன், என்னோடய மொபைலில் இப்பவும் இருக்குது.
சரி,
கடைசியில் அவங்கெல்லாம் வெளியில் போனாங்க. அது அதில் உச்சமாக என்னென்னா, யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கும்போதே எங்கேயோ வெயிலில் போயிட்டு வரவர் ரோட் சைடில் இருக்கிற டேப்பு குழா, கார்பரேஷன் குழா இருக்கும் பாருங்க, தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்கும்.
தண்ணி குடிக்கிற மாதிரி.
அந்த ஃபோட்டோவை ஒரு பசுமாட்டுக்கும் பின்னாடி வாயை வச்சு கோமியம் குடிக்கிற மாதிரி மார்ஃபிங் பண்ணி போட்டாங்க. இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுங்க முக்தார் அப்படின்னா, இல்லைங்க அவர் அது உண்மைத்தன்மையை ஆராய வேண்டாமா, இந்த மாதிரியே கோணக்கட்சி பேசிக்கிட்டு இந்து மதத்தை இழிவுபடுத்துறதுக்குன்னு ஒரு குரூப்பு தான். உடனே நீங்கள் கேட்கலாம், அதில் என்னங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் மிஞ்சி போனால் இரநூறு பேர் தானங்க இருப்பாங்க, நீங்கள் அந்த இரநூறு பேரை வச்சு ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சு, நீங்கள் அந்த இரநூறு பேரும் யார்? கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவங்க இருக்காங்க, திகாவில் இருக்கிறவங்க இருக்காங்க, நான் சொன்ன அதிமுக சகாதேவன் உட்பட வெளியில் போனவங்க இருக்காங்க, இந்து முன்னணி, பழைய காங்கிரஸ்காரங்க எல்லாரும் தான் இருக்காங்க அந்த குரூப்பில். இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, உங்கள் கையை வச்சு உங்கள் கண்ணை குத்துற வேலையை செய்யறது இதுதான் கருத்து சுதந்திரமா, இதுதான் நடுநிலையா? இது வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் தந்தி டிவியில் ஒரு விவாதம், என் அருமை நண்பன் கே டி ராகவன் கலந்து கொண்டார். அந்த விவாதத்தில் ராமபிரானை செருப்பால் அடிப்பேன் என்று சொல்லுவது என் உரிமை அப்படின்னு சொன்னது யாருன்னா கிறிஸ்துதாஸ் காந்தின்னு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆஃபீஸர். அந்த கிறிஸ்துதாஸ் காந்தியை ராகவன் கடுமையாக எதிர்வினை ஆற்றாமல் நான் no I won't accept it, கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங் அது, அந்த மாதிரி அவர் பேசிட்டு இது பண்ணார். அதுக்கப்புறம் நாங்கள்லாம் கொஞ்சம் கடுமையாக எதிர்வினை ஆற்றினோம். அதுக்கு உடனே இவனுங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அது கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னாங்க. ஆனால் அன்னைக்கு கிறிஸ்துதாஸ் காந்தியை ஆதரித்த அதே கும்பல் நுப்பூர் சர்மா போன வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அந்த நுப்பூர் சர்மா இவங்களுக்கு புரிகிற விதத்தில் பதில் சொன்ன உடனே இவனுங்க கொந்தளிக்கிறானுங்க. ஏண்டா கிறிஸ்துதாஸ் காந்திக்கு வாயால் பேசுனீங்க, அந்த அம்மாவுக்கு ஏண்டா ஆசன வாயால் பேசுறீங்க அப்படின்னு கேட்டால் கூட இவங்கள்ட்ட பதில் இல்லை. ஏன்னா இவங்களுடைய டபுள் ஸ்டாண்டர்ட் பாருங்க. இது ரெண்டாவது. மூணாவது, ஒரு ஒரு தொலைக்காட்சி, அவர் இப்போ வந்து ஒரு வாய் வியாபாரியாகி நம்ம இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள் அவரை தான் குறி வச்சு தாக்கி ஒரு அடி அடித்தார். இந்த மாதிரி பல்லு போடாமல் அப்படிங்கிறத அவருக்காக தான் சொன்னார். அவர் தான் ஒரு விவாதத்தை புதிய தலைமுறையில் இருக்கும்போது ஒரு விவாதத்தை வைக்கிறார். என்ன விவாதம்னா, நான் அன்றைக்கி டாக்டர் தமிழிசை அக்கா தமிழிசை இப்போ கவர்னராக இருக்காங்களே, ரெண்டாயிரத்தி பதினெட்டு பொங்கலுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அவங்க அறையில் உட்காந்து அவங்களோட பேசிகிட்டு இருக்கேன். டிவியில் ஸ்க்ரோலிங் ஓடுது. மத்திய அரசு தமிழ் பொங்கல் விழாவிற்கு விடுமுறை அளிக்கவில்லை, அதிர்ச்சி தகவல் அப்படிங்கிற ரேஞ்சில் ரெண்டு மூணு தொலைக்காட்சியில் ஸ்க்ரோலிங் ஓடுது. இதை வச்சு அன்றைக்கி நைட்டு விவாதம், தமிழர்களுக்கு எதிராக மோடி செயல்படுகிறாரா, தமிழர்களுக்கு எதிராக பாஜக உள்ளதா அப்படின்லாம் சொல்லி இவங்க விவாதம் எல்லாம் கூவி முடிக்கிறாங்க. ஆனால் அடுத்த நாள் தான் தெரியுது, இந்த பொங்கல் விடும் அன்றைக்கி வந்து அந்த வருஷம் பொங்கல் வந்து ஞாயிற்றுக்கிழமை வருது. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து இப்போ லீவு வந்து ஒரு பதினாறு நாளோ பதினெட்டு நாளோ அரசு விடுமுறை விடுறாங்கல்ல, அந்த நாளை தேர்ந்தெடுக்கக்கூடிய என்னென்ன ப பண்டிகைக்கு, ஏன்னா இங்கே வந்து ஹோலி பெரு பெரிய அளவில் கிடையாது, தைப்பூசம் இங்கே பெரிய அளவில் கொண்டாடுறோம். அங்கே ஹோலிக்கு லீவ் விடுவோம், இங்கே தைப்பூசத்துக்கு லீவ் விடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன லீவ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸு. இப்போ தீபாவளி இங்கே நம்ம பொங்கல்னா அங்கே சங்கராந்தி எல்லாம் ஒரே நாளில் வரப்போகுது. ஆனால் அங்கே லீவ் விட்ருக்கான் இங்கே விடலை அப்படின்னு இவங்க ஆரம்பித்தாங்க. அது என்னன்னு பார்த்தா அடுத்த நாள் தான் படித்து பார்க்கும்போது தெரியுது, அது வந்து இந்த எம்ப்ளாயீஸுக்கிட்ட இந்த யூனியன்கிட்ட கருத்து கேட்குறாங்க. இங்கே பார்ப்பா, இந்த பதினாறு நாள் லீவ் இருக்குது, உனக்கு எது எதுக்கெல்லாம் லீவ் வேணுங்கிறத நீ முடிவு பண்ணி சொல்லு அப்படிங்கும்போது அந்த எம்ப்ளாயீஸ் யூனியன் என்ன சொல்கிறான், ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு லீவு காமன் ஹாலிடே ஆகிடுது, அன்றைக்கி நாங்கள் ஏங்க லீவ் விடுவானே, அதுக்கு பதிலாக வேற ஒரு பண்டிகை நாளில் இந்த லீவ் வருங்கிறதுக்காக எடுத்தது. இதில் மோடி தப்பு எங்கே வந்தது?
இதில் மோடி எங்கே லீவ் விடாமல் போனார், மோடி எங்கே பொங்கலுக்கு எதிராக போனார், பிஜேபி எங்கே தமிழனுக்கு எதிராக போச்சு? ஆனால் அதெல்லாம் விட்டுட்டானுங்க. குறைஞ்சபட்சம் இந்த பயலுக மன்னிப்பு கூட கேட்கல. இவனுங்க மன்னிப்பு கேட்டிருந்தாலாவது ஆமாம்ப்பா ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான். ஆனால் இவங்க தெரியாமலாம் பண்ணலை, தெரிஞ்சே பண்ணுறாங்க. அதுக்கு நான் இன்னொரு உதாரணமும் சொல்கிறேன்.
அது தொடர்பாக விவாதங்கள் கூட டிவியில் நடைபெற்றதில்லை.
நான் நிறைய விவாதம் இருந்தது. மோடி தமிழனுக்கு எதிராக பொங்கலுக்கு எதிராக செயல்படுகிறார்களா அப்படின்லாம் சொல்லி இவங்க விவாதமே வச்சாங்க. இது இது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் நான் பேரை சொல்லியே சொல்கிறேன், இதில் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு நினைக்கிறேன், தாலி பற்றி மார்ச் எட்டு, ஏன்னா மகளிர் தினம் மார்ச் எட்டு அன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்ப போகிறதா டிவியில் ப்ரொமோஷன் ஓடிட்டு இருந்தது. இதை நான் நம்ம அண்ணன் ஹெச் ராஜா வீட்டில் உட்காந்து பேசும்போது தான் அருமை அண்ணன் இந்து முன்னணி சகோதரர் இளங்கோவன் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், அந்த இதில் யாருமே ஃபோன் அட்டன் பண்ண ரெடியாக இல்லை. நான் அடுத்த நாள் நான் ஒரு நூறு பேரை அழைச்சிக்கிட்டு போய் புதிய தலைமுறை ஆஃபீஸுக்கு போனோம். நூறு பேர் போய் என்னங்க, நாங்கள் ஒன்றும் ஆர்ப்பாட்டம் பண்ண போல்.
ஓகே.
அதில் ஒரே ஒரு சின்ன நெருடல் என்னென்னா, அப்போ அங்கே இன்ஸ்பெக்டராக இருந்தவர் இங்கே அசோக் நகர் பகுதியில் எஸ்ஐயாக இருந்தபோது எனக்கும் அவருக்கும் ஒரு பெரிய ம மனஸ்தாபம் ஒரு பொது பிரச்சனையில். அவர் அங்கே அவரை பார்த்த உடனே இவன் வரான்ட்டு நான் வரேன்ன உடனே என் கூட ஒரு நூறு பேர் வராங்கன்னு ஒரு ஏழு எட்டு வேனை கொண்டு வந்து வெளில நிறுத்திடுறாரு. நாங்கள் ம மூன்றரை மணிக்கு நாலு மணிக்கு உள்ளே போனவங்க ஆறரை மணி வரைக்கும். இப்போ அதில் அங்கே இருக்கிறவங்க சிகாமணின்னு ஒருத்தர் news பதினெட்டுக்கு போனார், அங்கே இருந்தவர், அவர் தான் இந்த ப்ரோக்ராம் கோஆர்டினேட்ரு. அப்புறம் அந்த இன்னொருத்தர் தியாகச்சம்மல்ங்கிறவர் இப்போ news செவனில் இதாக இருக்கார். அவங்கள்ட்டலாம் தான் நாங்கள் பேசினோம். நாங்கள் சொன்னோம், ஏங்க தாலி அவசியமா அப்படின்னு கேட்குறது, அப்புறம் பொண்டாட்டி அவசியமா, குடும்பம் அவசியமா, ஒருத்தன் கலாச்சாரத்தை ஏங்க போய் கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே அவங்க இல்லை சார் இதெல்லாம் கருத்துரிமை அப்படின்னாங்க. என் கூட வந்தவங்க என்ன சொன்னாங்க, சரிங்க சார், அப்போ வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு பர்தா அவசியமான்னு நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை வைங்க, இதை அரை மணி நேரம் ஒளிபரப்புங்க, அவங்களும் இஸ்லாமிய சகோதரிகளும் பெண்கள் தானே. இல்லை சார் அவங்க சிறுபான்மையினர். ஏங்க இது மதச்சார்பற்ற நாடுங்க, ஹிந்து நாடாக இருந்தால் நீங்கள் இந்து மதத்தை பற்றி கேள்வி கேட்கலாம். அப்போ இந்து நாடுன்னு அறிவிக்கணும்னு நீங்கள் சொல்லிட்டு நான் இந்து மதத்தை கேள்வி கேட்குறேன்னு சொல்லுங்கள். மதச்சார்பற்ற நாடுங்கும்போது எல்லா மதமும் சம்மதங்கும்போது இந்து மதத்துக்காக நீங்கள் தாலி வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி வைங்க, பர்தா வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சி வைங்க அப்படின்னு சொன்னபோது அவங்க கேட்கல. அப்புறம் அவங்களுக்கு புரிகிற விதத்தில் சொன்னேன், இதை ஒன்றும் வக்கரமாக யாரும் எடுத்துக்காதீங்க சார், நீங்கள் இதெல்லாம் வேணான்னா இப்போ பச்சைமுத்துக்கு டோப்பா வேணுமா வேண்டாமா அப்படின்னு நிகழ்ச்சி வைங்க சார்னோன்னு அப்புறம் எல்லாம் கலைய வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு சூழ்நிலையே மாறி போச்சு, வந்துட்டோம்.
அதுக்கப்புறம் இவங்க வந்து நிகழ்ச்சியை நிறுத்த போகிறோன்னு எங்கள்கிட்ட சொல்லலை. ஆனால் நிகழ்ச்சியை நிறுத்துவாங்கன்னு எதிர்பார்ப்பில் நாங்கள் போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதில் வந்து இந்து முன்னணியை சேர்ந்த மணலி மனோகர் உட்பட இந்து முன்னணி இளங்கோவன் உட்பட எல்லாரும் கைது செய்யப்பட்டு பத்து நாள் ரிமாண்டு, பதினஞ்சு நாள்.
அந்த காலகட்டத்தில் புதிய தலைமுறை அலுவலகத்து மீது வந்து டிஃபன் பாக்ஸில் ஒரு குண்டு போட்டதாக சொல்லிட்டு ஒரு செய்திகளும் வெளியாச்சு. உங்களை போன்ற இந்து அமைப்புகள் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி.
என்னையே கூட நீங்கள் குற்றஞ்சாட்டி கேட்கலாம். ஏன்னா அன்றைக்கி நான் போன இன்ஸ்பெக்டர் இருந்தாருன்னு சொன்னேன்ல, அந்த நேரத்தில் இருந்த இன்ஸ்பெக்டரு அவர் அன்றைக்கி போராட்டம் நடக்குது, அந்த க தள்ளு முள்ளில் கேமராவோட மூடி உடையுது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்து முன்னணிக்காரன் அடிச்சுட்டான், அதாவது காக்கா வந்து இது வெள்ளை க வெ வெள்ளை காக்கா பறக்குதுங்கிற சொன்ன கதையாக கருப்பு கருப்பாக வாந்தி எடுத்தது வெள்ளைப்புறா அப்படின்னா, அது வெள்ளைப்புறா வந்து காக்காவா மாறி கருப்பு கருப்பாக வாந்தி எடுத்ததுங்கிறத வெள்ளைப்புறா காக்காவா மாறிடுச்சும்பாங்க. அந்த கதையாக இவனை என்ன பண்ணிட்டானுங்க, அந்த மூடி உடஞ்சதுன்னு ஆரம்பித்து கேமரா உடஞ்சதுன்னு போய் அப்புறம் கேமராமேனை அடித்தாங்கன்னு சொல்லி, அப்போ வந்து இந்த இவர் தான் இருந்தார், எடப்பாடி தான். அவரும் வந்து பெரிய மிகப்பெரிய ஜனநாயகவாதி இல்லையா, உடனே பாஞ்சு வந்து எங்கள் பேர்லலாம் நடவடிக்கை எடுத்தார். பத்து நாள் நம்ம ஆளுங்கள்லாம் ஜெயிலில் இருந்தோம். இதுக்கு பெயில் அப்ளிகேஷன் பெட்டிஷன் போடும்போது தான் காலையில் அஞ்சரை மணிக்கு எனக்கு அஞ்சு அஞ்சரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டர். நல்லா தூங்கிட்டு இருக்கேன், எனக்கு இந்த உடல் பிரச்சனைனால நான் கொஞ்சம் இந்த செடேட்டிவ் டேப்லெட்லாம் அப்போ எனக்கு கொடுத்தாங்க. அதனால் கொஞ்சம் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ரெண்டாவது தடவை ஃபோன் அடிக்கும்போது தான் எடுத்து பார்த்தா, சார் என்ன சார் பண்ணீங்க, அந்த ப இவரை கொண்டு வந்து கொஞ்சம் சரண்டர் பண்ணுங்க சார். என்ன சார் பிரச்சனை? சார் இங்கே டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடிச்சிருச்சுன்னாரு. தூங்கிட்டு இருந்தேன்னா ஏஞ்சி உட்காந்தேன், டிஃபன் பாக்ஸ் குண்டா, அப்போ எத்தனை பேர் சார் செத்து போயிட்டாங்க அப்படின்னு அதிர்ச்சி குறையாமல் நான் கேட்டேன். ஏன்னா எனக்கு டிஃபன் பாக்ஸ் குண்டுனா மதுரை மேலூரில் அத்வானி அவர்களுக்கு வச்ச டிஃபன் பாக்ஸ் குண்டு தான் எனக்கு அந்த பைப்பு குண்டு, டிஃபன் பாக்ஸ் குண்டு இந்து முன்னணி அலுவலகத்தில் வச்சது, இதெல்லாம் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்து மிகப்பெரிய சேதாரம் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு ஏஞ்சி உட்காந்து பதறி போய் உயிர் சேதமா சார், எங்கே சார் ஆச்சு அப்படின்னு பதட்டமாக நான் கேட்கவும், இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன க இதுதான் சார், ஆனால் ஆளை மட்டும் நீங்கள் சரண்டர் பண்ணுங்கள். என்ன ஏன் சார் கேட்குறீங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இல்லை சார் நீங்கள் தான் முந்த நாலு நாள் முன்னாடி கூப்பிட்டு வந்து ஒரு நூறு பேரை கூப்பிட்டு வந்து நீங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிங்க, போராட்டம் நடக்கும்போது நீங்கள் தான் கோஆர்டினேட் பண்ணி பண்ணீங்க, அதனால் கண்டிப்பாக நீங்கள் தான் இதை பண்ணீங்கங்கிற மாதிரி அவர் சொல்லி ஒரு ஃப்ரெண்ட்லியாகவே அதுக்கப்புறம் சொல்லி, சார் எனக்கு பிரச்சனை சார், நீங்கள் தயவு செஞ்சு சரண்டர் பண்ணுங்க. நான் இல்லை இல்லைன்றான். ஆறரை மணிக்கு ஒரு போலீஸே அனுப்பிச்சிட்டார் வீட்டுக்கு. இல்லை சார் நான் சொல்லிருக்கேன். நல்ல வேளை பதினோரு மணிக்கு ஒரு ஆள் போய் மதுரை கோர்ட்டில் சரண்டர் ஆயிடுறான், நான் தான் இந்த போட்டேன் அப்படின்ட்டு. என்னடா போட்டான் அப்படின்னு பார்த்தா, இந்த தயிர் சோறு டிஃபன் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிஃபன் பாக்ஸுக்குள்ளே ஊசி பட்டாசை வச்சு போட்டிருக்கான். அவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்ஆர்எம் பஸ்ஸுக்கெல்லாம் டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குற புக்கிங் ஏஜென்ட். அவன் பேர் கூட என்கிட்ட இருக்கு, ஏதோ ஒரு பாண்டியன், தனபாண்டியனோ ஏதோ ஒரு பேர். அந்த ஆள் வந்து இவர் மாதிரி பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஃபோட்டோ பிடிச்சி போஸ்டர்லாம் அந்த காலத்தில் ஒட்டிட்டு இருந்தார். நான் சொல்கிறது அஞ்சாறு வருஷம் முன்னாடி. அவர் வந்து இந்த டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறவர். நாம் தமிழர்லேருந்து பின்னாட்களில் இந்து மக்கள் கட்சிக்கு வந்து திரும்பியும் நாம் தமிழருக்கு போய் இப்படி ஒரு ஒரு வித்தியாசமான ஒருவர். அவர் தான் போய் சரண்டர் ஆனார். நான் என்ன கேட்குறேன், அந்த டிஃபன் பாக்ஸ் குண்டு போட்டேன் நான் தான் போட்டேன்னு சரண்டர் பண்ணால அந்த கேஸ் என்னாச்சு? யார் கன்விக்ட் ஆனாங்க? அந்த நபர் எங்கே? நான் என்ன அந்நிலேன்னு நாங்கள் சொல்கிறோன்னா, இதுக்கு பின்னாடி புதிய தலைமுறையே இதுக்கு பின்புலத்தில் இருக்குது. குண்டு போட்டதே, இந்த குண்டுனா இந்த இந்த குண்டுல ஊசி பட்டாசு, இந்த தயிர் சோறு டப்பாக்குள்ளே ஊசி பட்டாசு வச்சதே இவங்க அவனை வச்சு செட்டப் பண்ணி இந்து முன்னணி ஆட்களுக்கு பெயில் கிடைக்கக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் அன்னிலேருந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. அந்த கேஸ் என்னாச்சு? ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை? தினகரன் பத்திரிகைக்கு மூணு பேர் கொளுத்தினதுக்கு அழகிரிக்கு கடைசியில் அவங்க அப்பா இருக்கும்போதே அதை வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னு அவர் சொன்ன பிரகாரம் விடுதலை ஆகிட்டாங்க. அந்த மூணு பேர் அவங்களே தீ குளிச்சிட்டாங்க.
இல்லை, நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் இப்போது நம்ம பார்த்தோம்னா தினமணி
இதையும் சொல்லி முடிச்சிடறேன் இருங்க. இந்த டிஃபன் பாக்ஸுக்கு இது இதே எதுக்காக பண்ணாங்க அப்படின்னா, இந்து முன்னணி ஆட்களுக்கு பெயில் கிடைக்கக்கூடாது, இந்த மீடியா வந்து நசுக்க பார்க்குது, இதுக்கெல்லாம் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் வந்து இந்த கள்ளக்காதலுக்கு வந்து திருமணம் கடந்த உறவுன்னு ஒரு வார்த்தையை சொல்லி அந்த ஜூ ஜூலுவா லூலு லூலு குரூப்பில் மாட்டினார் ஒருத்தர், அவர் பேர் என்ன, சுபவீர பாண்டியன். அவங்க எல்லாரும் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. திருமணம் கடந்த உறவை ஆதரிக்கக்கூடியவங்கெல்லாம் அங்கே போய் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அப்போ தினகரனுக்கு இவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலை. அதே மாதிரி இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க இப்போ?
நம்ம நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனால் நம்ம பார்த்தோம்னா இப்போ பிரிண்ட் மீடியா எடுத்துக்கிட்டோம்னா தினமணி, தினமலர், இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற செய்தித்தாள்கள்லாம் நடுநிலைமையோடு தான் நடந்துக்கிறாங்க.
ம் சீனி சக்கரை சித்தப்பா ஸ்லேட்டில் எழுதி நக்கப்பா, அதுதான் இந்த பயல்களுக்கு பொருந்தும். பிரதமர் நரேந்திர மோடி அவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று கடைசியில் பிரதமராக பொறுப்பேற்றுக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதல் தேர்தலை சந்திக்கிறார், பொது தேர்தலை சந்திக்கிறார். அப்போ இந்த இந்து பத்திரிக்கை என்ன எழுதிச்சுங்கிறத அந்த தேர்தலுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்தில் அறுபது எழுபது நாளில் மோடி தோற்று போயிடுவார், மோடி ஒரு கொலகாரன், இதே ரேஞ்சில் தான் இந்து பத்திரிகை எழுதிட்டு வந்தது. அதே இந்து பத்திரிகையை சேர்ந்த என் ராம் இப்போ இருக்கார் பார்த்தீங்க, அவர் கம்யூனிஸ்ட் அடிப்படையில் கம்யூனிஸ்ட் பேக்கப் உள்ளவர், பேக்ரவுண்டு உள்ளவர். அவர் போய் யாருக்கா கோர்ட்டில் நின்று, எனக்கு ஒரு வினோதமாக ப படுது எனக்கு அந்த கேஸு, யாராவது விஷயம் தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நக்கீரன் கோபால்னு ஒரு ஆள் இருக்கார் பாருங்க, இந்த சந்தன கடத்தல் வீரப்பனுக்கு பணம் கொண்டு போய் அதில் ஏதோ திருடிட்டாருன்னு ஆனந்த விகடனில் எழுதியிருந்தாங்க, ஜூனியர் விகடனில் கட்டுரை எழுதியிருந்தாங்க. உடனே அவங்கள அட்டாக் பண்ணி, ஜூனியர் விகடனை அட்டாக் பண்ணி, நான் சொல்கிறதெல்லாம் என்ன அந்த காலகட்டத்தில் இதில் புக்கில் எடுத்து பார்த்துக்கலாம். ஜூனியர் விகடன் பா பாலசுப்ரமணியத்தோட பையன் சீனிவாசன் இருக்கார், சீனிவாசன் நினைக்கிறேன் இப்போ இருக்கிற எடிட்டர், அவர் என்னெல்லாம் சில்மிஷம் பண்ணாருன்ட்டு இவங்க ஒரு பக்கத்துக்கு கட்டுரை போட்டாங்க. அதாவது உன் குடும்பத்தை நான் ஏசுவேன், என் குடும்பத்தை நான் இவன் ஏசுவான், நாங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி ஏசிப்போம் அப்படின்னு அந்த வடிவேல் ஜோக்கு கதையா.
அதில் வந்து இந்த கோபால் இருக்கார் பாருங்க, அவர் பணம் திருடிட்டாருன்னா இவங்க ஊடக தர்மம் அந்த லெவலில். அந்த கோபால் தமிழக கவர்னராக இருந்த பன்வாரிலால் புரோஹித்தை பற்றி ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் இதெல்லாம் கட்டுரைகள் தொடர்ந்து போட்டு.